நடைபெற்ற இடைத்தேர்தலில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக நாங்கள் நான்காவது வார்டு சார்பாக அஹ், வ- கொண்டாடி அனைவருக்கும் வ- இனிப்புகளை வழங்கி கொண்டாடினோம். க- பட்டாசு வெடித்து மக்களுக்கு சிறப்பான ஒரு இது செய்து கொடுத்தோம். அதே போல எங்களது நான்காவது வார்டு சார்பாக விக்கிரவாண்டியில் வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது நகரத்தின் சார்பாக நான்காவது வார்டு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் சார்பாக தமிழக தமிழகத்தில் நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கு இணங்க மிக மிக அதிகமாக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நமது விக்கிரவாண்டி தொகுதி வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பில் இங்கிருந்து சென்று அங்கு வாக்கு சேகரித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விக்கிரவாண்டி வாக்காளர் பெருமக்களுக்கும் இந்த இடைத்தேர்தலில் அமோக வெற்றி செய்த அனைவருக்கும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகரம் நான்காவது வார்டு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளோம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் மீனவரணி துணை செயலாளர் துணை அமைப்பாளர் சென்னப்பன்.